சிவிலே சொல்லிட்டு நீதிமன்றத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லுறீங்க நீதிமன்றம் சட்டப்பேரவையோ சட்டப்பேரவை தலைவரையோ கட்டுப்படுத்தாதுங்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் இப்போ நீதிமன்றத்தில் போய் அவங்க கே நீதிமன்றம் என்ன தீர்ப்பு அது வேற சமாச்சாரம் ஆனால் சட்டப்பேரவைக்குள்ள ஒரு உறுப்பினரை எங்க அமர வைக்கணுங்கிறது முழு உரிமையும் சட்டப்பேரவை தலைவருக்கு தான் உண்டு சொல்லி நானும் சொல்றேன் இதுக்கு முன்னால இருந்த மாண்புக்கு சபாநாயகர் தனபால் அவர்களும் அதை சட்டமன்றத்திலேயே வெளிப்படையாக சொல்லி அது உங்களுக்கு பல முறை நம்ம அதை சொல்லியாச்சு திரும்பவும் அதை நினைவுப்படுத்த வேண்டியது நினைக்கிற தமிழ்நாடு ஆளுநர் மாண்புமிகு ஆர் என் ரவி அவர்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டம் நூற்றி எழுபத்தி நாலு கீழ் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை கூட்டத்தினை வருகிற பிப்ரவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி காலை பத்து மணிக்கு கூட்டியுள்ளார்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டம் எழுபத்தி ஆறு ஒன்னின் கீழ் நம்முடைய ஆளுநர் அவர்கள் அன்றைய தினம் காலை பத்து மணிக்கு கூட இருக்கின்ற சட்டப்பேரவையில் ஆளுநர் உரையை நிகழ்த்துகின்றார்கள் நிதி நிதியமைச்சர் மாண்புமிகு தங்கம் அவர்கள் பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையினையும் இருபதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான முன்பண மானிய கோரிக்கையினையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான நம்முடைய கூடுதல் செலவு செலவுக்கான நிதியினையும் அறிக்கையாக தாக்கல் செய்ய இருக்கின்றார்கள் என்பதை தெரிவித்துக் நான் வருது மூணும்டிப்படியா உங்களுக்கு நீங்க என்ன தேவையோ தம்பி நேரலை நேரலையை பற்றி சொல்லும்போது உங்களுக்கு தெரியும் மாண்புமிகு மறைந்த எதிர்கட்சி தலைவராக இருந்த விஜயகாந்த் அவர்கள் தான் நேரலை பன்னெண்டு நீதிமன்றத்தில் என்ன செய்தாங்க வழக்கு நினைவு இருக்காதீ மறந்து போச்சா நினைவு இருக்குல்ல அப்போது ஆளுங்கட்சியா இருந்தது யாரு ஆளுங்கட்சியா இருந்தால் யாரும் ஒருத்தர் அதிமுக ஆளுங்கட்சியா இருந்தது அதுக்கு அவங்க கவுண்டர் ஃபைல் பண்ணிருக்காங்க சட்டமன்றத்தில் நேரலையாக என்ன செய்ய முடியாது காண்பிக்க முடியாதுன்னே எழுதி கொடுத்துருக்காங்க இப்போ அந்த வழக்கில் தான் அதிமுக சார்பாட்டம் மாண்புமிகு உறுப்பினர் வேலுமணி அவர்கள் தன்னை இணைத்து கொண்டு முழுமையாட்டு நேரலை நடத்தணும்னு சொல்லியிருக்காங்க நம்ம இந்த அரசு பிறகு மாண்புமிகு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேரலையாக முழுமையாக நேரலையாக காண்பிக்க வேண்டும் என்பதுதான் இந்த அரசுடைய முழு கொள்கை திட்டம் அது அதை எது அதை நோக்கி தான் தற்போது ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது முதல் கட்டமாக உங்களுக்கே தெரியும் கேள்வி பதில்கள் முழுமையாக காட்டப்படுகிறது அதனைத் தொடர்ந்து சில முக்கிய கவன ஈர்ப்பு தீர்மானங்கள் முக்கிய அரசு தீர்மானங்கள் எல்லாம் தொடர்ந்து காண்பிக்கப்பட்டு கொண்டு இருக்கின்றது தொடர்ந்து இந்தியாவில் பல மாநிலங்களில் நம்மள மாதிரி யாருமே நடத்தலை யாருமே நே நேரலையாட்டு நடத்துகிறதில்ல கேரளா எடுத்துக்கிடுங்க ஒரிசா எடுத்துக்கிடுங்க நம்ம தான் முழுமையாக நடத்துகிறோம் அதே போல் மீதி இருக்கக்கூடிய மானிய கோரிக்கை உடைய டிபேட்டுகளுமே முழுமையா நடத்தணுங்கிறது அரசனுடைய எண்ணம் அதற்கான பணிகளை நாங்கள் செய்துகிட்டு இருக்கோம் அதான் நாங்கள் செய்துகிட்டே இருக்கோம் தொடர்ந்து நாங்கள் இல்லை இதுக்கு முன்னால இருந்த அரசு நேரலையில் காட்டவே மாட்டேன்னு பதில் சொன்ன மாதிரி நாங்கள் சொல்லல நாங்கள் செய்வோம் செய்துகிட்டு இருக்கோம் நாங்கள் உண்மைக்கு புறப்பாட்டு எதையும் மறைக்கவும் இல்லை நடந்துகிட்டே இருக்கு என்ன தொடர்ந்து நடக்கும் என்னங்க இன்னும் வருஷம் இருக்குல்லாங்க எல்லாம் நீங்கள் ஒவ்வொன்றா நடக்கும் இப்போ நீங்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றுல இருந்து இன்று வரைக்கும் உள்ள சட்டமன்ற நடவடிக்கைகளை எல்லாம் ஆன்லைனில் பார்க்கறதுக்கு வசதியாட்டு தேவையான நடவடிக்கைகள் எடுத்துகிட்டு வரோம் எல்லாமே ஸ்கேன் பண்ணி அது எல்லாமே அப்லோடு பண்ணி முறையாட்டு இவ் முதல்வர் மறைந்த தலைவர் கலைஞர் அவர்களுடைய பேச்சிலே நீங்க ஒரு குறிப்பிட்ட மதவிலக்கு கொள்கை பற்றி அப்படின்னு ஒரு தட்டு தட்டுனா அது மதவிலக்கு சம்பந்தமா அவ்வளோத்தையும் எல்லாமே இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகுதான் இப்படிப்பட்ட நவீன தொழில்நுட்பத்தை என்ன செய்கிறோம் சட்டமன்றத்துக்கு உள்ளேயும் பண்ணுறோம் ஏற்கனவே நடந்து முடிந்தவர்களையும் எளிதாக எல்லோருக்கும் காட்ட வேண்டும் டிரான்ஸ்பரன்சி வெளிப்படை தன்மை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் எந்த ஒளி மறைவும் அரசிடமும் இல்லை சட்டமன்றத்திலும் இல்லை நன்றி அதான் உங்களுக்கு தெரியுமா ஆளுநர் ஊரே நிகழ்ந்த உடனே அடுத்த நிமிஷம் இங்கே உடனே வந்து கூப்பிட்டு இதே அவையில் இந்த இடத்துல வந்து எல்லாரும் கூடி ஒரு முடிவு எடுப்பாங்கல்ல